ஸோ நவீன கால குழப்பங்கள்ல முக்கியமான ஒரு குழப்பம் பெரிதும் வந்து இளைஞர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்களா இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜியை சொல்லாங்க. செல்ஃப் லவ் ஐடியாலஜி என்றால் என்னன்னா, சுருக்கமாக சொன்னோம்னா, எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதோ அதுதான் சரி, எனக்கு கரெக்டாக ஒரு விஷயம் ஃபீல் ஆகுதோ அதுதான் சரி, எனக்கு ஒரு விஷயம் தப்பாக ஃபீல் ஆச்சுன்னா அது தப்பு, உலகமே அதை எதிர்த்தாலும் சரி என்று. ஸோ என்னுடைய ஆசை, என்னுடைய அமைதி, என்னுடைய சந்தோஷம் என்று தன்னையே அவர் முற்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வார். எல்லாத்துக்கும் மேல என்னுடைய ஆசை தான் எனக்கு முக்கியம், என்னுடைய அமைதி தான் எனக்கு முக்கியம், என்னுடைய சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணா செய்வேன் என்று துணிந்து போவதுதான் இந்த ஐடியாலஜி. இதை வந்து செல்ஃப் கேர் என்று சொல்ல முடியாது. ஏன்னா செல்ஃப் கேர் என்பது வந்து நல்ல விஷயம், இஸ்லாம் அதை அனுமதிக்குது. ஓய்வு எடுப்பது, உடலை கவனிப்பது, மன அழுத்தத்தை குறைப்பது, பாவத்திலிருந்து நம்மளை நாம் பாதுகாத்துக் கொள்வது, இதுதான் செல்ஃப் கேர். இது எல்லாம் அல்லாஹ் அனுமதிச்சது. ஆனா செல்ஃப் லவ் ஐடியாலஜி என்ற இந்த சுய அன்பு சித்தாந்தம் என்பது வந்து எப்படிப்பட்டது என்றால், எனக்கு பிடிக்கல அதனால நான் செய்ய மாட்டேன், அது நல்லதா இருந்தாலும் சரி செய்ய மாட்டேன், எனக்கு நிம்மதி வரல இதை செய்யறதுனால, அதனால வந்து நான் உறவுகளை வந்து அனுசரித்து நடக்க மாட்டேன், எனக்கு ஹாப்பியா இருந்தா எந்த ரூல்ஸை வேணா அதை நான் பிரேக் பண்ணுவேன். இங்கே தான் டேஞ்சர் வருது என்று சொல்லுவாங்க, இங்கே தான் அபாயம். இது எப்படி நம்ம பாதிக்குது என்றால், நம்மளுடைய உணர்ச்சிகள் வந்து நம்மளை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிது. மாறாக நம்மளுடைய உணர்ச்சியை நம்ம தான் கட்டுப்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமா இது அதிகமாக அதிகமாக பெற்றோர்கள் வந்து சுமையாக பார்க்கப்படுவாங்க. திருமண பொறுப்பு வந்து ஒரு ப்ரெஷர் போல பார்க்கப்படுது. குடும்ப கடமையெல்லாம் வந்து நான் ஏதோ ஒரு கூண்டுக்குள்ள அகப்பட்டுட்டேன் என்பது போல காட்டப்படுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள் கூட அதை தான் ப்ரொமோட் பண்றாங்க. படங்கள்ல, மூவிஸ்ல, மியூசிக் எல்லாமே இதை இந்த தவறான சித்தாந்தத்தை ப்ரொமோட் பண்ற மாரி தான் இன்றைக்கு அமைகிறது. கொஞ்சம் கொஞ்சமா இது அப்படியே டெவலப் ஆக ஆக ஈகோ வந்து அவருக்கு அதிகமா போயிடும். நான் என்ற அகந்தை வந்து அதிகமாக ஆயிடும். யாராவது அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, தன்னுடைய குறையை சுட்டி காட்டினா அவருக்கு பிடிக்காது, என்னை வந்து நீங்க தீர்ப்பு சொல்லாதீங்க அப்படின்ற மென்டாலிட்டி வந்துடும். அவருக்கே தெரியாம சைலண்டா அவரோட ஈகோ வளர்ந்துகிட்டே போகும். யாரையுமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாரு, மனசு இருக்காது, சபுர் என்பது சுத்தமா இருக்காது, பொறுமை என்பது. இதனால வந்து உறவுகள் விஷயத்துல பிளவுகள் ஏற்படும். அவர் செய்யக்கூடிய பாவங்கள் கூட என்ன ஆயிடும்னா, என்னுடைய சுதந்திரம் என்று பேசுவார். குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பாவம் செய்ய ஆரம்பிச்சிருவார். இறுதியில தன்னுடைய சுயம், தன்னுடைய செல்ஃப் வந்து என்ன ஆயிடும், அதை கொண்டு அவர் மையமாக வாழ ஆரம்பிச்சிருவார். அல்லாஹ்வை மையமாக கொண்டு அவர் வாழ மாட்டார். ஸோ இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன, அல்லாஹ் இது அல்லாஹ்க்கு இது பிடிக்குமா, அல்லாஹ் இதை விரும்புவானா என்றுதான் நம்ம என்ன செய்யணும், ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். தவிர மாறாக எனக்கு வந்து இது விருப்பமா இருக்குது, எனக்கு இது வந்து இது தவறா இருந்தாலும் ஹராமா இருந்தாலும் எனக்கு இது நிம்மதியை சந்தோஷத்தை தருது என்பதற்காக நம்ம செஞ்சோம்னா அங்கதான் இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜி என்பது நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்க ஆரம்பிக்கும். இன்றைய சந்தோஷம் நாளைக்கு துக்கமாக மாறிவிடும். ஸோ இன்னைக்கு நவீன காலகட்டத்தில் நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தவறான ஒரு ஐடியாலஜி சித்தாந்தம் என்று சொன்னால் இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜி என்று சொல்லாங்க. சூரத்துல ஹஷர் வந்து அதை அழகா மறுக்குது, சூரத்துல ஹஷருடைய வசனங்கள். ஸோ இந்த சுய அன்பு என்பது, செல்ஃப் லவ்னு சொல்லுவாங்க. சுய அன்பு வந்து பொதுவாக பார்க்கும்போது நேர்மறையானதாக காணப்பட்டாலும் அது ஒரு தீவிரமான நாசிசம், சுயநலம் இதையெல்லாம் உருவாக்கும் போது அது ஆபத்தானதாக மாறிடும். அதிகப்படியான சுய கவனம் வந்து ஆஹ் பச்சாதாபத்தை தடுத்துரும், உறவுகளை சேதப்படுத்தும். இதனால நிறைய தனிமை, இன்னும் மல மனநல பிரச்சனைகள் எல்லாம் நிறைய வரும். ஸோ இந்த சுய அன்பு என்பது, இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜி என்பது வந்து சுயநலமாகவோ அல்லது நாசிசமாகவோ மாறும்போது அது வந்து தனிநபர்கள் மற்றவர்களுடைய தேவைகளையும் உணர்வுகளையும் புறக்கணிக்க செய்யும். இந்த சுய அன்பு மீது அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் போது ஒருவருக்கொருவர் தொடர்புகளை சேதப்படுத்தி ஒற்றுமையை விட பிரிவை அதிகமாக உருவாக்குவாங்க. இன்னும் போல சொல்லப்போனால் சில சமயங்களில் தனிப்பட்ட குறைபாடுகளை வந்து எதிர்கொள்வதை தவிர்ப்பதற்கு அல்லது ஒருவருடைய செயல்களுக்கு பொறுப்பேற்பதை தவிர்ப்பதற்கு பதிலாக இதை வந்து பயன்படுத்துவாங்க இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜி. சுருக்கமாக சொல்லணும்னா இது வந்து செல்ஃப் கேரை பற்றி பேசக்கூடிய ஒரு ஐடியாலஜி இல்லைங்க. மாறாக வந்து இந்த கொள்கை எப்படிப்பட்ட கொள்கை என்னன்னா, எப்போதும் முதல்ல உன்னை நீ முன்னிறுத்திக்கொள் என்று சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். உன்னுடைய மன அமைதியை காக்கணுன்றதுக்காக எத்தனை குடும்பங்கள் உடைந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீ யாருக்கும் கடமைப்படலை என்று சொல்லக்கூடிய ஒரு தவறான சித்தாந்தம் அது. உன்னுடைய மகிழ்ச்சிக்காக யாரை வேணா நீ எந்த மனிதர்களை வேணா நீ கட் செஞ்சுக்கலாம், துண்டித்துடலாம். மற்றவர்களுக்கு சேவை செய்யறதுக்கு முன்னாடி ஒன்னை நீ காதலிக்கணும் அதிகமா என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கை, நான் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து புனிதமாக்கப்படுது இந்த கொள்கையில. தியாகங்கள் செய்வதெல்லாம் ஒரு முட்டாள்தனமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு கொள்கை இது. இது ஜஸ்ட் ஒரு மனநலம் சார்ந்தது என்று சொல்ல முடியாது, மாறாக இது ஒரு ஐடியாலஜி, நம்பிக்கை சார்ந்த ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். சூரத்துல் ஹஷ்ர் எப்படி இதை வந்து மறுக்குது அழகாக என்று பார்த்தீங்கன்னா, வலா தக்கூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபன்சாஹும் அன்ஃபுசஹும், அல்லாஹ்வை மறந்தவர்களை போல நீங்க ஆகிடாதீங்க, அவர்களை அவர்கள் அவர்கள் தங்களை தாங்களே மறக்க செய்து விட்டான் அல்லாஹ். அதனால சூரத்துல் ஹஷ்ருடைய பத்தொன்பதாவது வசனம். ஸோ அல் குர்ஆன் சொல்ல வருவது என்னன்னா, அல்லாஹ்வை ஒருத்தவர் மறக்கிறாருன்னா அது வந்து செல்ஃப் லாஸுக்கு வந்து அது வழிகாட்டும். அல்லாஹ்வை ஒருத்தவங்க எப்ப மறக்கிறாங்களோ அப்ப அவங்களுடைய உண்மையான அந்த செல்ஃப், அந்த நான் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அவர்கள் இழந்து விடுவார்கள். இன்றைய உலகத்துல எப்படி இந்த செல்ஃப் லவ் வந்து ப்ரொமோட் பண்ண போறதுன்னா, உளவி உளவியல் மூலயமாக, தெரப்பிகள் மூலியமாக பரப்பப்படுது. நீ வந்து பெற்றோருக்கெல்லாம் கடமைப்படலை, அவங்கெல்லாம் பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, ஆஹ் உன்னுடைய வளர்ச்சிக்காக உன் சார்ந்த பொறுப்புகள்லாம் விட்டு நீ விலகிடு என்று சொல்லுவாங்க. ஸோ அல்லாவை மையமாக்கு மையமாக்கி தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டுமே தவிர நம்மளை நம்மளே மையமாக்கி வாழக்கூடாது. வயுசிரூன் அலா அன்ஃபுசிஹிம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான இது. அவர்கள் தங்களுக்கு தேவை இருந்தாலும் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க. அன்சார்களை பற்றி பேசப்பட்ட விஷயம், முஹாஜிர்களை அவங்க முன்னிறுத்தினாங்க. ஸோ இஸ்லாம் வந்து தியாகம் செய்வதை வந்து பாராட்டக்கூடிய விஷயமாக காட்டுகிறது.
ஸோ இந்த Self-Love ideology வந்து இன்னைக்கு முதல்ல ஒன்றை நீ பாரு, மற்றவங்களாம் பிரச்சனை கிடையாது, உன்னுடைய மகிழ்ச்சியாக எது என்ன வேணா நீ செய்யலாம், உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா எந்த உறவை வேணாலும் நீ வந்து புறம் தள்ளலாம், கடமைகளை வந்து சுமக்காமல் போகலாம். ஸோ இதனால மனுஷன் என்ன செய்யறான், தன்னை மட்டுமே மையமாக வச்சு ஒரு வாழ்க்கையை வாழ்றான். தன்னை மட்டுமே மையமாக வைத்து வாழும்போது அல்லாஹ்வை அவன் மறந்து விடுகிறான். இறுதியில் என்ன ஆகுது, தங்களை தாங்களே மறக்கும்படி அல்லாஹ் அவங்களை தண்டனை கொடுக்குறான். அல்லாஹ்வை எப்ப மறக்கிறாங்களோ, அல்லாஹ்வை மையப்படுத்தி ஒரு வாழ்க்கையை அவங்க வாழலையோ, அவங்க மனசுல நிம்மதி இருக்காது, அமைதி இருக்காது. வாழ்க்கையுடைய அர்த்தம் நோக்கமே அந்த இடத்துல போய்விடும். உன்னை நீ நேசி, அப்பதான் நிம்மதி கிடைக்கும் சொல்லி நவீன உலகம் சொல்லுது. ஆனால் அல் குர்ஆன் என்ன சொல்லுது, அல்லாஹ்வை நேசி, அப்போதுதான் உண்மையான நிம்மதி உனக்கு கிடைக்கும் என்று சொல்கிறது. ஸோ இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் இந்த கடமையிலிருந்து நம்ம ஓடக்கூடாது, இந்த அதீத சுய அன்பின் காரணமாக. மேலும் பிறருக்கு தியாகம் செய்ய என்று இஸ்லாம் சொல்லுது. எப்போதும் நம்மளை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருக்க கூடாது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. ஏனென்றால் சஹாபாக்கள் தங்களுக்கு தேவை இருந்தாலும் என்ன செஞ்சாங்க, பிறருக்கு முன்னுரிமை தரக்கூடியவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பாராட்டுகிறாங்க. ஸோ நம்மளை மட்டுமே மையமா வச்சு நம்ம வாழக்கூடாது. ஸோ இது எனக்கு பிடிக்குமா என்று கேட்கக்கூடாது, மாறாக இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா என்று கேட்டு அதை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்காக வாழும்போது தான் நம்மளுடைய மனசு நிம்மதியாகும். தன்னை மட்டுமே ஒருத்தன் வந்து அபரிவிதமாக நேசித்தால் அவனுடைய வாழ்க்கை எம்டியா தான் இருக்கும். அல்லாஹ்வை நேசித்து அவன் வாழ்க்கையை தொடர்ந்தால் அவனுடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமான ஒரு வாழ்க்கையாக மாறும். ஸோ இன்னைக்கு இந்த Self-Love என்பது வந்து முதல்ல ஒன்னு நீ பாரு, உன்னுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம், மற்றவங்களுக்கு கடமை செய்யறது தியாகம் செய்யறது அப்புறம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லும்போது சூரத்துல் ஹஷர் வந்து இப்படி இருக்கக்கூடாது. ஒருவன் வந்து தன்னை மட்டுமே மையமாக வைத்து வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தான் என்றால் அல்லாஹ்வை அவன் மறந்து விடுவான், இறுதியில மனுஷன் தன்னை தானே இழந்து விடுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு எச்சரிக்கையாக சொல்றான் சூரத்துல் ஹஷ்ருடைய பத்தொன்பதாவது ஆயத்து. மேலும் மன நிம்மதி என்பது எப்போ நமக்கு வரும்னா, நம்ம மற்றவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது தான் அது வரும். பொறுப்புல இருந்து ஓடிட்டா அது வராது. ஸோ இன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்தா போதும் என்பது என்று சொல்வதுதான் இந்த Self-Love ideology என்பது. ஆனால் சூரத்துல் ஹஷ்ர் என்ன சொல்லுது, மறுமைக்காக நீ யோசி, மறுமைக்காக நீ வாழு. ஒவ்வொரு ஆன்மாவும் நாளைக்கு என்ன முற்படுத்தி வச்சிருக்கோ அதை பார்க்கட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லலாம். Self-Love வந்து இன்னைக்கு என்னவோ அதை பாருன்னு சொல்லி சொல்லும். மாறாக அல் குர்ஆன் வந்து ஆகிரத்தை பார்க்க சொல்லி சொல்லுது. ஸோ இந்த Self-Love ஐடியாலஜியால வரக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் தன்னை மையமாக்கி விடுறதுனால, நான் என்னோட ஃபீலிங்ஸ் என்னோட நிம்மதி என்றதுனால, ஒரு செல்ஃப் சென்ட்ரிக் அந்த தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய மையமாக வைப்பதனால அல்லாஹ்வை அவன் மறந்து விடுகிறான். வாழ்க்கை வந்து நோக்கம் இல்லாமல் போகுது. அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளுக்கோடு சுமைகளாக தோன்றிவிடும். பெற்றோருக்கு சேவை செய்வது டாக்ஸிக்காக ஆயிடும். திருமண பொறுப்புகளை சுமப்பது வந்து எமோஷனல் ரெயினாக மாறிவிடும். குழந்தைகளெல்லாம் என்ன செய்வான், பேர்டனாக அவன் நினைப்பான், சுமையாக நினைப்பான். இதன் விளைவால குடும்பங்கள் உடைகிறது, உறவுகள் பலவீனம் அடைகின்றன.
அடுத்து வந்து தியாகம் வந்து மறைந்து போயிடுச்சு இந்த இடத்துல. அதாவது எதையும் சாக்ரிஃபைஸ் செய்யாத யாருக்காகவும், உன்னுடைய சந்தோஷத்தை பாரு, அதுதான் முக்கியம்னு சொல்லி இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜி சொல்லுது. ஆனால் இஸ்லாம் வந்து தியாகத்தை, பொறுப்புணர்வை எல்லாத்தையுமே என்ன செய்யுது, மீட்டி கொடுக்குது. தியாகம் இல்லாத ஒரு சமூகம் வந்து ஒரு உடைந்த சமூகம், புரோக்கன் சொசைட்டி என்று சொல்கிறது. மேலும் இந்த செல்ஃப் லவ் ஐடியாலஜியில் இருக்கிறவங்க பொறுப்புகளை ஏற்ப மறுப்பாங்க. இது என்னுடைய குறை கிடையாதுன்னு சொல்லுவாங்க, என்னுடைய நிம்மதிதான் முக்கியம் என்று சொல்லுவாங்க. இதன் விளைவாக என்ன ஆகும், தௌபா செய்ய மாட்டாங்க, பாவங்கள் செஞ்சுட்டு தன்னுடைய சுயத்தை திருத்தம் செய்ய மாட்டார்கள், தன்னுடைய சுய பரிசோதனை செய்ய மாட்டாங்க. தன்னுடைய நப்சு இதனால என்ன ஆகும், சுத்தமாக ஆகாது. மேலும் ஈகோ வந்து அதிகரிக்கும். நான் தான் இதற்கு மிக தகுதியானவன், என்னை யாரும் கொஷின் பண்ணக்கூடாது என்ற ஈகோ அவனுக்கு அதிகமாகிடும். இதனால என்ன ஆகும், பணிவு பணிவு என்பது, ஹியூமிலிட்டி என்பது அவன்கிட்ட இருக்காது. மற்றவங்க அறிவுரை சொன்னா அதை ஏத்துக்க மாட்டான். தனக்கு அறிவுரை சொல்லப்படுவது, ஆலோசனை சொல்லப்படுவது அவனுக்கு பிடிக்காது. ஒரு புறம் என்ன ஆகும்னா மன அமைதி கூட குறையும், அதிகமான ஆங்ஸைட்டி வரும், டிப்ரெஷன் வரும், தனிமையில உணர்வாது. ஏனென்றால் மன அமைதி வந்து அல்லாஹ்வுடைய நினைவால் தான் வரும் இல்லைங்களா? தன் சுயத்தை அவன் என்ன வழிபாடு செய்கிறான் என்றால் உள்ள காலியா தான் இருக்கும், எம்டினஸ் தான் இருக்கும். சமூகத்துல எப்படிப்பட்டவர்கள் வந்து சுயநல மனிதர்களாக உருவாகுவாங்க. எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அதை செய்யறதுனால, எனக்கு என்ன கிடைக்கும் என்பதை தான் அவங்க முற்படுத்துவாங்களோ தவிர உம்மத்துக்கு இதனால என்ன பலன் என்பதை பார்க்க மாட்டாங்க. உம்மத்தை பற்றி அந்த அக்கறை அவங்களுக்கு இருக்காது. மற்றவங்களுக்கு உதவணுன்ற உதவி மனப்பான்மை வந்து குறைஞ்சிடும். மேலும் போக போக என்ன செய்வாங்கன்னா பாவங்களை ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. இது என்னுடைய சாய்ஸ், என்னுடைய சுதந்திரம், என்னுடைய தேர்வு, இது என்னுடைய லைஃபு, நான் யாருக்கும் ஆஹ் கட்டுப்படணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி இறுதியில இதனுடைய விளைவு வந்து ஹராம் வந்து நார்மல் ஆகிடும், பாவம் வந்து லைஃப் ஸ்டைலாக மாறிடும். போக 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 இப்படிப்பட்ட ஐடியாலஜியில இருக்கிறவங்க ஆகிரத்தை மறப்பாங்க. இன்று என்ன கிடைச்சது எனக்கு, இப்போ என்ன கிடைக்க போகுது, நான் நிம்மதியா இருக்கிறேன் என்பது மட்டுமே அவங்களுக்கு வரும்போது ஆகிரத்தை அவங்களுக்கு மறந்துடும். கேள்வி கணக்கு மறுமையில இருக்கு என்பதும் மறந்துடும். நாளை என்பதே அவங்க மறந்துடுவாங்க. ஆகிரத்து இல்லாத வாழ்க்கை வந்து அவங்களுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட மிருகங்கள் போல வாழ்வாங்க. இதனால தொடர்ச்சியா இது எல்லாம் நடக்கிறதுனால மனுஷன் தன்னைத்தானே இழந்து விடுகிறான். ஸோ அல்லாவை அவங்க மறந்ததுனால அல்லாஹ் அவர்களை அவர்கள் தங்களையே மறக்க செஞ்சு விடுகிறான். அல்லாவுடைய பனிஷ்மெண்ட் இப்படிதான் இருக்கும். ஸோ செல்ஃப் லவ் உடைய இறுதி விளைவு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருக்கும், பர்பஸ் இருக்காது லைஃப்ல, ஒரு உள்ள உள்ளத்துல வந்து வெறுமை, எம்டினஸ் இருக்கும். செல்ஃப் லவ் ஒருபோதும் மனிதனை உயர்த்தாது, கொஞ்சம் கொஞ்சமா அவனை காலியாக்கிடும். குறிப்பாக இது வந்து மூவிஸ் மூலியமா, படங்கள் மூலியமாக இந்த ஐடியாலஜி பரப்பப்படுது என்று சொல்றாங்க. கதையுடைய மையமே என்ன இருக்கும், நான் என்று தான் இருக்கும். ஹீரோ ஹீரோயின் அவங்களுடைய மையப்படுத்தி தான் கதையே இருக்கும். குடும்பம் சமூகம்லாம் தடையாக காட்டப்படும். உன் ஆசைக்கு எதிராக யார் வந்தாலும் என்ன செய்ய, அவங்கள விட்டு விலகிடு என்று சொல்லக்கூடிய கதைகள் தான் இன்றைக்கு திரைப்படமாக எடுக்கப்படுது.
கடமைகள் எல்லாம் டாக்ஸிக்காக காட்டப்படுது. தியாகம் செய்வது முட்டாள்தனம் போல காட்டப்படுது. இன்றைய இருக்கக்கூடிய பணங்க படங்கள்ல சாக்ரிஃபைஸ் செய்யறவன் அவன் தான் வந்து லூசர் என்று காட்டப்படுது. ஆனால் இஸ்லாம் சாக்ரிஃபைஸ் இல்லாமல் உயர்வு இல்லை என்று சொல்கிறது. வரக்கூடிய பஞ்சு டைலாக்லாம் பாருங்க, படங்கள்ல எல்லாம் ஈகோவை மையப்படுத்தி தான் வரும். என்னுடைய வாழ்க்கை என்னுடைய ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாரும் எனக்கு எதுவும் சொல்லக்கூடாது என்று சொல்லுவாங்க. யாருக்கும் நான் கடமைப்பட்டவன் இல்லை என்று தான் சொல்லுவாங்க. ஏப்பா உன் பெற்றோருக்கு நீ கடமைப்பட்டிருக்கியே. ஸோ இந்த இடத்துல ஈகோ வந்து என்னவா மாறுது, ஒரு வேர்ச்சுவாக மாறிடுது. பணிவு வந்து பலவீனமாக காட்டப்படுது. ஸோ இது அதிகமாக அதிகமாக ஜினா வந்து காதல் என்று காட்டப்படுகிறது. உனக்கு குட்டா ஃபீல் ஆகுதா ஒரு விஷயம், நீ யாரை பற்றியும் யோசிக்க வேண்டாம் என்று இந்த மீடியாக்கள் வந்து சொல்லி நம்மளை வளர்க்குது. உனக்கு ரைட்டா இருக்கா ஒரு விஷயம், சரியா படுதா, உடனே செய், எதையும் யோசிக்காத என்று சொல்றது. ஆனால் அல் குர்ஆன் என்ன சொல்லுது, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா என்று நாம் யோசிக்க வேண்டும். இன்று இருக்கக்கூடிய ரீல்ஸ் கலாச்சாரம் ஆகட்டும், இன்ஃப்ளூயன்சஸ் ஆகட்டும், எல்லாருமே இதை தான் சொல்றாங்க. உன்னை நீ பாரு என்று. முதல்ல பெற்றோருக்கு எதிராக ஒரு குழந்தை செயல்படுதா, அந்த குழந்தை தான் ஹீரோ என்று இன்றைக்கு படங்கள்ல காட்டப்படுது, கார்ட்டூன்லையும் காட்டப்படுது. ஒரு பிள்ளை வந்து பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நல்லபடியா நடந்தா அதெல்லாம் பேக்வேர்டான ஒரு சிந்தனை, முற் பிற்போக்குவாதிகள் என்று காட்டப்படுறாங்க. ஒருத்தன் ஒழுக்கமா இருக்கிறான், நல்ல பண்போடு இருக்கிறான், பெற்றோருக்கு கட்டுப்படுறான், கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்றான்னா அதெல்லாம் பழைய ஃபே பழைய விஷயங்க, அந்த காலத்து விஷயம் என்று கேலி செய்யப்படுது. ஸோ இன்னைக்கு மீடியாக்கள் தொடர்ந்து காட்டக்கூடிய விஷயம்னா, உன்னை நீ நேசி அளவு கடந்து, மற்றவங்களெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ இக்னார் பண்ணிக்கலாம், உனக்கு கடமை வருதா அதை தூக்கி போட்டுரு, உன்னுடைய ஃபீலிங்கை நீ ஃபாலோ பண்ணு என்று சொல்லக்கூடிய இந்த ஐடியாலஜி தான் ப்ரொமோட் பண்றாங்க. உன்னுடைய இன்னும் சொல்லப்போனா ஃபாலோ your heart சொல்லுவாங்க, உன்னுடைய உள்ளத்துக்கு எது சரிப்படுதோ அதை செய் என்று. ஸோ நப்சை வந்து ஹீரோ ஆக்கக்கூடிய படங்கள் தான் இன்று எடுக்கப்படுது. ஆனால் அல்லாஹுவை மையப்படுத்தி தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய நப்சை சுத்தப்படுத்த வேண்டும். குறிப்பாக தமிழ் படங்கள், ஆங்கில படங்கள் எல்லாமே இதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு சமீப காலங்கள்ல இல்லைங்களா. நைன்டி சிக்ஸ் என்ற படம் சொல்லலாம். லிவிங் டுகெதரை வந்து ஒரு நல்ல ஒரு லிவிங் டுகெதரை காட்டக்கூடிய ஒரு படம், ஓகே ஓகே கண்மணி என்று வரக்கூடிய பண் படம் கூட நம்ம பார்க்கலாம். மேரேஜ் என்றது ஒரு ஆப்ஷனலான விஷயமா ஆக்கிடுவாங்க. மேரேஜ் என்பது வந்து சுமைகள் நிறைந்த ஒரு விஷயம் என்பதை போல ஆக்குவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மோசமான இந்த லிவிங் டுகெதர் கல்ச் கல்ச்சரை வந்து மெச்சூரிட்டி என்பது போல அதில் காட்டியிருப்பாங்க. லவ் டுடே போன்ற படங்கள் எல்லாமே வந்து அதை தான் சொல்லுது, என்னுடைய ஃபோன் என்னோட ரூல்ஸ். ஆங்கில படங்களில் ஈட் ப்ரே லவ்ன்ற ஒரு படம், லாலா லேண்ட் என்று சொல்லக்கூடிய படம், மேரேஜ் ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய படம் எல்லாமே இதை மையமாக படுத்தி தான் எடுக்கப்படுது. இப்போ இதை பார்த்து வளரும் போது பிள்ளைகள் இப்படி தான் வளருவாங்க, ஒரு Self-Love ஐடியாலஜியில தான் வளருவாங்க. ஸோ தன்னை அளவு கடந்து நேசித்தல் என்பதற்கு பதிலாக இஸ்லாம் சொல்லக்கூடிய சொல்யூஷன் என்னன்னா, அல்லாஹுவை நீ வந்து முற்படுத்த, அல்லாஹ்வை மையமாக கொண்டு வாழ், அல்லாஹ்வை அதிகமாக நேசி உன்னை நேசிப்பதை விட.
இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஈகோ என்பது குறையும், சமநிலைக்கு அவர் திரும்புவார். தன்னை கவனிப்பது வந்து சுயநலமாக மாறாது, மாறாக ஒழுக்கமாக மாறும். சபுர், பொறுமை உணர்வை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பதான் நம்மளால வந்து பொறுப்புகளை சரியான முறையில் சுமந்து சரியாக செயல்பட முடியும். அடுத்தது பொறுப்புணர்வை நம்ம அக்கௌண்டபிலிட்டியை வளர்த்து கொள்ளணும். யார் நான் யாருக்கும் கடமைப்பட்டவன் இல்லை என்று சொல்லக்கூடாது. நான் அல்லாஹ்வுக்கு கடமைப்பட்டவனாக இருக்கிறேன், பொறுப்புள்ளவனாக இருக்கிறேன். இன்னைக்கு ஆகிரத்துக்காக நான் என்ன செஞ்சேன் என்பது நம்மளுடைய தினசரி கேள்வியாக இருக்க வேண்டும். மேலும் தியாகங்கள் செய்வதை முற்படுத்த வேண்டும். நபிஸ்லாஸ்லமும் சஹாபாக்களும் தியாகம் செய்யலைன்னா நம்மளுக்கு இஸ்லாம் என்ற ஒரு தூய மார்க்கமே நமக்கு கிடைச்சிருக்காது. கொடுத்தால் குறையாது, எப்போதுமே உயர்வு தான் நமக்கு கிடைக்கும். ஸோ மீடியாவில் வரக்கூடிய தவறான விஷயங்களை நம்ம இனம் கல்ல இனம் காண வேண்டும். பிள்ளைகளுக்கு சரியான விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். உம்மத்தை மையமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். உம்மத்துக்கு எது பெனிஃபிட் ஆகுமோ அதை செய்யறதுக்கு நம்ம முற்படுத்தணும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் குடும்பத்தோடு குவாலிட்டி டைம் நம்ம ஒதுக்கணும். மாதம் ஒரு முறையாவது சேவை செய்யணும் மக்களுக்காக. ஸோ சூரத்துல் ஹஷர் நமக்கு சொல்லக்கூடிய நல்ல படிப்பினைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுவை நம்ம அதிகமாக நினைக்கும் போது நம்ம யாருன்னு என்பது நமக்கு தெரியும். தக்குவாவை நம்ம வளர்த்து கொள்ளும் போது நப்சை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். பிறருக்கு சேவை செய்யும் போது நமக்குள்ள இருக்க அந்த ஈகோ, அகந்தை இந்த குணங்கள் எல்லாம் என்ன ஆயிடும், சீக்கிரமாகவே சரியாகிவிடும். ஆகிரத்துக்காக நம்ம தயார் செய்யும் போது நம்மளுடைய துன்யாவுடைய விஷயங்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான்.